வணக்கம். சனி பெயர்ச்சி 20ஆம் தேதி வருகின்ற 20/12/2023 நடக்கிறது என்பதை பார்த்தோம். அந்த சனி பெயர்ச்சி எல்லாருக்கும் அது தெளிவாக எந்த ராசியில் பிடிக்கிறது, என்ன ஏது எப்படி 7.5 வருஷங்கிறாங்க. மொத்தம் ஒரு லைஃப்பில் ஒருத்தனுக்கு எப்படி வரும் அந்த 7.5 வருஷம் கணக்குப்படி பார்த்தா எத்தனை முறை சனி பெயர்ச்சி நடக்கும், இதெல்லாம் சில கன்ஃபியூஸாக இருக்குது சில பேருக்கு. தெளிவான விளக்கங்கள் பகுதி பகுதியாக இருந்தாலும் கூட இதை சுருக்கமாக என்னால் முடிந்தவரை தொகுத்து வழங்குகிறேன். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் 2 தடவை சனி பெயர்ச்சி நடந்தாலே பெரிய விஷயம். எப்படின்னா, ஒரு ராசிக்கு 7.5 வருஷம், 12 ராசி இல்லையா, 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை சனி பெயர்ச்சி நடக்கிறது. அப்படி நடக்கும்போது 12 × 2.5 வருஷம் 30 வருஷம் ஒரு ஒரு வாழ்க்கையில் வரும் சனி பெயர்ச்சி. வருஷா வருஷம் வந்துன்னு தான் இருக்கும். அது எப்படின்னா மாறி மாறி ரொட்டேஷன் ஆகி வரும்போது பார்த்தீங்கன்னா தெரியும். நமது ராசிக்கு முந்தைய ராசியில் சனி வந்து அமரும் பொழுது 7.5 சனி நமக்கு பிடிக்கிறது. அப்புறம் நமது ஜென்ம ராசி அதற்கு வரும்பொழுது 2.5 வருஷம், நமக்கு அடுத்த ராசி 2.5 வருஷம், மொத்தம் 7.5 வருஷம். இப்போ இந்த 2.5 வருஷத்தை 12 ராசியால் பெருக்கினீங்கன்னா 30 வருஷம். பிறக்கும் போதுலேருந்தே கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 30 வருஷத்தில் ஒரு 7.5 சனி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 சனி, அதுக்கப்புறம் வருது. ஸோ 3 தடவை வந்தால் பெரிய விஷயம். 2 தடவை வர்றது தான் கரெக்டு. 2 தடவைன்னா 60 வயசு வந்துடும். 2 தடவை வந்தாலே பெரிய விஷயம். இப்போ இருக்கிற கலிகாலத்துக்கு 1000 பிரச்சனை, 1000 வியாதிகள், 1000 உடம்பு, இது 7.5 வருஷங்கிறது எப்படி கணக்கு எல்லாம் பார்த்தோம் இல்லையா. இந்த பலன்கள் என்பதை பற்றி பார்த்தா மிகச் சுருக்கமாக சொன்னால், நீதிமான் சனி பகவான் நீதிமான். அவர் என்ன செய்வார்னா சுயநலக்காரனுக்கு கெடு பலன்களை தருவார், முதலடி. ரெண்டாவது, பொதுநலக்காரனுக்கு நற்பலன்களை தருவார். இது பார்த்தா நேரேஷன் கரெக்டாக தான் இருக்குது, நான் எல்லாம் நல்லது தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு கெட்டது நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இவங்களை பற்றி சூட்சம் இங்கே சாமி இல்லை, இவங்களோட பசங்க, இவங்களோட ஜென்ரேஷன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டதுகள் தீர்மானிக்கப்படுவது ஆண்டவனால். உடனே இவனுக்கு காலில் அடிபட்டு கையில் அடிபடுத்து முதல் பணம் அடி சேர்த்துவிட்டா அடுத்த பணம் அடி, அடுத்த பணம் பார்த்தீங்கன்னா அவன் பணக்காரியாக இருப்பான், வீடு கிடைக்கும், வாசல் கிடைக்கும், தெரியாது. இந்த சூட்சமெல்லாம் நமக்கு. நான் சொல்கிறது ஒரு சாதாரண விஷயம். அது இது அத்தனையும் இந்த ரெண்டே விஷயத்தில் இருக்குது. சுயநலக்காரனுக்கு கெடுபலன், பொது நலக்காரனுக்கு நற்பலன், அவ்வளோதான். இதான் சனி பகவான் நீதிமான். சனி பகவான் வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சியில் வழங்கக்கூடிய தீர்ப்பு. இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. அப்புறம் வந்து 12 சனி அப்படி என்னென்ன பார்த்தீங்கன்னா, முதல்ல ஜென்ம ராசி வருது ஜென்ம சனி, அடுத்த ராசி பாத சனி, அப்புறம் சகாய சனி, அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, ரோக சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, பாக்ய சனி, கூர்ம சனி, லாப சனி, விரய சனி, இப்படி வர்றார். இது 12 ராசிக்கு உள்ள சனி இது. இப்போ இன்னும் கரெக்டாக சொல்லப்போனால் முதல் 7.5 சனி பேர் மங்கு சனி. குழந்தை பிறந்ததுலேருந்து வர அந்த 30 வருஷம் மங்கு சனி. அப்புறம் பொங்கு சனி. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது வாழ்க்கையை உணர்வது எப்படி, நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சுட்டு முன்னேறுதல் பின்னேறுதல் எல்லாம் நடக்கும். முதல் 7.5 வருஷம் வர்றது மங்கு சனி. பிறந்த குழந்தை பிறந்ததுலேருந்து வர்றது. அதில் நிறையா நல்லது கெட்டதெல்லாம் கூட இருக்கும். திடீர்னு குழந்தை வந்து துர்மரணம் நடக்கும், திடீர்னு குழந்தை வந்து நல்லா படிக்கும், படிக்காமல் இருக்கும், அடி வாங்கும், திருடும், நோய்வாய்ப்படும், எல்லாமே நல்லது கெட்டதாக இருக்கும். அடுத்தது ரெண்டாவது பொங்கு சனி. வாழ்க்கையில் முன்னேற்றம், நல்லது கெட்டது எல்லாம் தடைபடுவது, போவது, இதெல்லாம் இருக்கும். மூன்றாவது இறுதி சனி. இது துர்மரணமா, படுத்த படுக்க இருந்து போவான், இல்லை மங்களகரமாக இருப்பான், இதெல்லாம் இறுதி சனி. நான் சொன்ன மூணுத்துக்கும் கணக்கு பண்ணி பார்த்துட்டீங்களா, 30 30 30 90 வயசு. இந்த இறுதி சனிங்கிறது வந்து கஷ்டம். அவ்வளோ சீக்கிரம் வந்து எல்லாரும் ரொம்ப ரேர் 90 வயசு 95 வயசுங்கிறது. பொங்கு சனிலேயே அவன் நல்லது கெட்டதை தெரிஞ்சுட்டு நிறையா வாழ்க்கையை அடிபட்டு நிறைய பிரச்சனைகளை சந்தித்து நிறைய சம்பாதிச்சு நிறைய இழந்து அந்த மனவேதனையில கூட நிறைய பேர் கலிகாலத்தில் இறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நோய் வாய்ப்படுதல், சுகர் கிகர்னு. ஸோ நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த 2 ஏழரை சனியை ஒருத்தன் லைஃப்பில் பார்த்தாலே பெரிய விஷயம். இதுதான் ஏழரை சனியோட விளக்கம். இதை வந்து தெளிவாக நாம் இப்போ சொல்லியிருக்கோம். இப்போ 20ஆம் தேதி நடக்கிற அந்த ஏழரை சனியின் தாக்கம் இந்த 12 ராசிக்கும் ஒரு ஒரு மாதிரி போட்டிருப்பாங்க. அதை பற்றிலாம் யாரும் வந்து மனசு ஒரி பண்ணாதீங்க. நீங்கள் எல்லாருக்கும் நல்லது பண்ணீங்கன்னா, அதுதான் சொன்னேன், சுயநலக்காரனுக்கு நற்பலன், பொதுநலக்காரனுக்கு கெடுபலன், அவ்வளோதான். இதுதான் கான்செப்ட். இதை முதல்ல புரிஞ்சுங்க. அவர் நீதிமான், அதே தான். இதை மனசில் வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எந்த விலங்குகளோ ஜீவராசிகளோ மனிதர்களோ உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ நல்லதை செய்யுங்க, நல்லதை கை காமிங்க, நல்லதை பண்ணுங்க. சுவாமியை கொஞ்சம் யோசனை பண்ணும், பாவம் ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு பண்ணாலும் அவ்வளோ பிரச்சனை தெரியாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு மனசில் அந்த பாதிப்புங்கிறது இருக்காது. பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு தைரியம் வந்துடும். ஓம் ஓம் ஓம்.